ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியான மீன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கான கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்தலாம். உங்க ஜென்ம ராசியில வந்து சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறாப்ல, நான்காம் பாவகத்துல குரு இருக்கிறாப்ல, ஐந்தாம் பாவகத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி வரையும் இருப்பாப்ல. 15ஆம் தேதிக்கு பிறகு ஆறாம் பாவகத்துக்கு போறாப்ல. ஆறாம் பாவகத்துல சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி வரையும் ஆட்சி வீட்டுல வலுவா இருப்பாரு. 17ஆம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துல புதன் கூட சேர்ந்து புதனாதித்ய யோகத்துல இருப்பாப்ல. ஆறாம் பாவகத்துல புதனை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி வரையும் இருப்பாரு. 15ஆம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துல புதன் உச்சம் பெறுவாரு. புதனாதித்ய யோகம் அப்படிங்கிறது சிறப்பா ஏற்படும் சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதால. ஏழாம் பாவகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 13 நாட்கள் அங்க இருக்கிறாப்ல. 13ஆம் தேதிக்கு பிறகு எட்டாம் பாவகத்துக்கு போறாப்ல குருவுடைய பார்வையில. அதே போல விரயஸ்தானத்துல ராகு, ஆறாம் பாவகத்துல கேது. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும்போது செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஜென்மத்துல சனீஸ்வரர் இருக்கிறாப்ல, ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஜென்ம சனி நடந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல சனீஸ்வரர் வக்ர நிலையில இருந்தாரு அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமா ஏற்படும், தன்னம்பிக்கை உருவாகும், கடின உழைப்பு ஏற்படும், நல்ல வருமானங்கள் ஏற்படும், பேரு புகழ் மதிப்பு மரியாதை உருவாகக்கூடிய நிலையும் ஏற்படும். ஒரு பக்கம் வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மேலதிகாரி தொல்லை, சக ஊழியர்களோடு இருந்து வந்த வாக்குவாதங்கள், இது போல விஷயங்கள் பஞ்சாயத்தா போயிட்டு இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதால தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ராசிநாதன் குருவை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கிறாப்ல. பொதுவா நான்காம் இடத்துல இருக்கிறதால சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா ஏற்படும். இரண்டாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7, 8ஆம் இடத்துல இருக்கிறதால தன் வீட்டை செவ்வாய் பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா நல்ல வருமானங்கள் ஏற்படும். பேச்சில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய நிலை ஏற்படும், ஒரு துணிச்சலோடு செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பயந்துட்டு நீங்க இருந்தாலும் இந்த மாதத்துல வந்து துணிஞ்சு பேசுவீங்க, எது நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சு திறமை அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா செயல்படும். மூன்றாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாவுல 15ஆம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்க்கையில இருக்கிறதால ஆரம்ப காலகட்டத்துல வந்து முயற்சிகள் வெற்றி பெறும், சிறுதூர பயணங்கள் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஆனா 15ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறதால முயற்சிகள்ல தடங்கள் தாமதம் ஏற்படும். நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணாலும் அது வெற்றி பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். நான்காம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் 6, 7ஆம் இடத்துல இருக்கிறதால, நான்காம் இடத்துல குரு இருக்கிறதால வந்து இந்த மாதத்துல பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு செயல்படும் 15ஆம் தேதிக்கு பிறகு.
ஏன்னா முதல் பகுதியில வந்து 15 நாட்கள் வந்து புதன் கேது சேர்க்கை இருக்கிறதால உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் கேது சேர்க்கை இருந்துச்சுன்னா சைன் ஒர்க்ல கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு சொல்றது. ஆனா 15ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடத்துல வந்து புதன் உச்சம் பெறாப்புல புதனாதித்ய யோகத்துல இருக்கிறதால வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசையா சொத்துக்கள் வாங்குறது, இது போல விஷயத்துக்காக நீங்க சைன் ஒர்க் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவரா முடியும், வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் குறைந்து படிப்புல அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டுட்டு போவீங்க. அதாவது முதல் பகுதியில படிப்புல கொஞ்சம் தடங்கள் ஏற்படும். இரண்டாவது பகுதியில வந்து 15ஆம் தேதிக்கு பிறகு நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. ஆறாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாரு 17ஆம் தேதி வரையும். இருந்தாலும் அங்க சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறதால உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் அந்த சூரியன் கேது சேர்க்கை இருந்துச்சுன்னா தந்தை வர்க்கத்துல பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன் பிரச்சனைகள் வர்றது, பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வர்றது, அரசு அதிகாரிக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் வர்றது, அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பேர் கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். அரசு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுறது, இது போல விஷயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து 7ஆம் இடத்துக்கு போறதால புதனாதித்ய யோகம் செயல்படும். சிறப்பான முறையில கடன் குறையும், வம்பு வழக்குகள் குறையும், நோய் நொடிகள் குறையும், நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வரன் அமையக்கூடிய நிலையும் ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறையக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க மட்டும் கணவன் மனைவி யாராவது ஒரு நபர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஏழாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல 15 நாட்கள் இருக்கிறாப்ல, பிறகு 7ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால அதாவது திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். கூட்டு தொழில நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். உறவினர்களால மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. எட்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 5, 6ஆம் இடத்துல இருக்கிறதால பொதுவா அதாவது ரொம்ப நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய பசங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய பசங்களால உங்களுக்கு வந்து நல்ல வருமானங்கள் ஏற்படுறது, வீடு வாசல் அமையக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. ஒன்பதாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7, 8ஆம் இடத்துல இருக்கிறதால பாக்கியங்கள் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏதாவது வம்பு வழக்குகள் இருக்கு, போயிட்டு இருக்கு, கோர்ட்டுல வந்து கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு ஃபேவரா முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். 10ஆம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறதால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில்லாத நபர்களுக்கு வேலை அமையும். கடினமான வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், வேலையை விட்டு நான் போயிடலாமா அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு வேலையை விட்டு போக வேண்டாம். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். நல்ல தொழில் வளர்ச்சி அமோகமா ஏற்படும். லாபத்தை நோக்கி நீங்க தொழில் வளர்ச்சி சிறப்பான முறையில நீங்க போவீங்க. பொதுவா 11ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி சனீஸ்வரர் வந்து ஜென்ம ராசியில இருக்கிறதால பொதுவா இந்த மாதத்துல வந்து நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இடமாற்றங்கள் அப்படிங்கிறது மாதிரி ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா வெளிநாடு செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால பெரிய ஒரு விரய செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். ஏன்னா விரயஸ்தானத்தை வந்து குரு பார்க்கிறாவுல விரயஸ்தானத்துல ராகு இருக்கிறதால இடமாற்றங்கள் ஏற்படும், வெளிநாடு செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது தான் ஏற்படுமே தவிர பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கவனமா இருங்க. சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கவனமா இருங்க. சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கிறவங்க மட்டும் கவனமா இருக்கிறது நல்லது. மற்ற நபர்களை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.